ஹாய் வியூவர்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா சர்க்கரை நோய்க்கான மருந்தை தான் பார்க்க போகிறோம். இது நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். 400 இருந்தாலும் உங்களை சுகரை வந்து கண்ட்ரோலாக வச்சுக்கும். அதுக்கான மருந்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். நாட்டு மல்லின்னு சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா, கொத்தமல்லி, அதை வந்து நம்ம ஒரு 150 கிராம் வாங்கிப்போம். அதுக்கப்புறம் வந்து வெந்தயம் வந்து ஒரு 150 கிராம் எடுத்துப்போம். அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா தேன்காயின்னு சொல்லுவாங்க. இதை எடுத்து இது வந்து ஸ்பாஞ்சு மாதிரி இருக்கும், அதுக்குள்ளே ஒரு விதை இருக்கும். அதை வந்து ஒரு 50 ரூபாய்க்கு வாங்கிப்போம். எல்லாமே நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பன்னீர் பூ, இது வந்து அப்படியே தான் நம்ம எடுத்துக்க போகிறோம். இதுவும் நம்ம 50 ரூபாய்க்கு தான் வாங்கியிருக்கோம். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 100 கிராம் அளவு தான் இருக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கருஞ்சீரகம் வந்து ஒரு 100 கிராம். அது வந்து ஒரு பயங்கர சூடுங்க. கருஞ்சீரகம் வந்து பார்த்திங்கன்னா சூடு. அது வந்து ரத்தம் வந்து கொஞ்சம் திக்காக இருக்கும் சுகர் உள்ளவங்களுக்கு. அதை வந்து நமக்கு தண்ணி மாதிரி இது பண்ணுறது, அதாவது மெல்ட் ஆக்குறது தான் இந்த கருஞ்சீரகத்தோட பயங்கர வேலை. அதனால தான் நமக்கு வந்து ரத்த ஓட்டம் அதிகம் இல்லாதனால சுகர் உள்ளவங்களுக்கு பார்த்திங்கன்னா கால் வலிக்கும், அப்புறம் கண் வந்து ஒரு மாதிரி வலிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் நிறைய கேள்விப்பட்டிருக்கலாம். அந்த கருஞ்சீரகம் சாப்பிட்றனால உங்களுக்கு பிளட்டு வந்து தண்ணி மாதிரி, அதாவது நல்லா மெல்ட் ஆகக்கூடிய திறனை கொடுக்கும். ஸோ நம்ம இது எல்லாத்தையும் என்ன பண்ணணும்னா பொன்னிறமாக வறுத்துக்கணும். அந்த பன்னீர் பூவை தவிர்த்து பாக்கி எல்லாத்தையும் வறுத்துக்கணும். அதாவது ரொம்ப வந்து வறுத்துடக்கூடாது, ஸ்மெல் வரும், அந்த அளவுக்கு வறுத்துக்கணும். அதுக்கப்புறம் வந்து அந்த பவுடர் ஆனதை வந்து 2 ஸ்பூன் வந்து போட்டிங்கன்னா 4 டம்ளர் தண்ணியில் நல்லா கொதிக்க வச்சுட்டு 2 டம்ளர் ஆக்கணும். அதை 3 வேளையும் கண்டிப்பாக காலையில் ஒரு தடவை செஞ்சிட்டிங்கன்னா அதை மூடி வச்சுட்டு 3 வேளையும் கண்டிப்பாக 100 ml அல்லது 150 ml கண்டிப்பாக குடிச்சிட்டே வந்தீங்கன்னா சுகர் வந்து ரொம்பவே கண்ட்ரோல் ஆகிடுங்க. சுகர் இல்லை நீங்கள் வந்து டீ காஃபி கூட சுகர் போட்டு குடிக்கலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லா ஆரோக்கியமாக ஹெல்த்தியாக இருப்பீங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு யூஸாக இல்லைனாலும் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். Thank you.